வணக்கம். சென்னை ராயப்பேட்டை தமிழ்நாடு கிளை அலுவலகத்தில் இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் தமிழ்நாடு கிளையின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த செயற்குழு கூட்டத்திற்கு தமிழ்நாடு ஐஎன்டியூசி தலைவர் எம் பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை வகித்தார். இந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்னர் செய்தியாளரை சந்தித்த ஐஎன்இஇயு அட்டாக் கமிட்டி தலைவர் M P doctor M K Vishnu Prasad மற்றும் ஐஎன்டியூசி தலைவர் எம் பன்னீர்செல்வம் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் திட்டத்தை அமல்படுத்திய தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த செயற்குழு கூட்டத்தின் மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தனர். மேலும் பேசிய அவர்கள், தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இந்த ஆண்டு நடைபெற உள்ளது. இந்திய கூட்டணிக்கு வெற்றி முழுமையாக பாடுபடுவது என தமிழ்நாடு ஐஎன்டியூசிக்கு சட்டமன்ற தேர்தலில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு முக்கிய தீர்மானங்கள் ஒருமனதாக நிறுவப்பட்டது என்று தெரிவித்தார்.
இந்த கூட்டத்திலே பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அகில இந்திய தலைமை அவர்கள் வழிகாட்டுதலிலே நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒப்புதலோடு இங்கே நடைபெறுகின்ற தேர்தலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஐஎன்டியூசி கடுமையாக பாடுபடும். அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு ஐஎன்டியூசி பக்கபலமாக இருக்கும் என்ற தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இந்த தொழிற்சங்க சட்டங்கள், இது தொழிலாளர்களுக்கு முழு எதிர்ப்பான சட்டங்கள், இந்த சட்டத்தையும் முழுமையாக எதிர்க்கிறோம் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து அவர்கள் அவர்கள் அரசாங்க ஊழியர்களாக ஆக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட தொழிற்சங்கங்கள் சார்ந்த தீர்மானங்கள், பஞ்சாலை தொழிலாளர்கள் உண்டான தீர்மானங்கள், இதையெல்லாம் நம்முடைய திரு செல்வம் அவர்களும் அண்ணன் முனுசாமி அவர்களும் கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானங்கள்லாம் படிக்கப்பட்டு ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு இந்த ஐஎன்டியூசி மிக பலம் வாய்ந்த ஒரு ஐஎன்டியூசியாக அதிக உறுப்பினர்கள் கொண்டு இந்த ஐஎன்டியூசியில அதிக உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், அதிக தொழிற்சங்கங்கள் சேர்க்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கும் வர இருக்கின்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி தர வேண்டும். அதன் மூலம் மீண்டும் இந்த தொழிற்சங்க சங்கங்களுக்கு உயிர் கொடுத்து தொழிலாளர்களுடைய நலன்களை பேணி பாதுகாப்பதிலே ஐஎன்டியூசி தலைமையா தலையாய கடமை ஆற்றும் என்ற இந்த கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு போராடுகிற தொழிலாளர்கள், அது தூய்மை பணியாளர்கள், நர்ஸ் வேலை செய்பவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இவர்களையெல்லாம் அழைத்து பேசி சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும். அது இல்லாமல் இன்றைக்கு தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்திருந்தாலும் கூட இன்றைக்கு பொங்கலுக்கு தருகிற அந்த உத தொகையை மனதார வரவேற்கிறோம். ஏழை தொழிலாளர்களுக்கு அது ஒரு பெரிய தொகை. அதனால் அதை வரவே தமிழ்நாடு ஐஎன்டியூசி வரவேற்கிறது. அதே போல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு ஐஎன்டியூசி முழு ஒத்துழைப்பு தரும். அவருக்கு எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருக்கிற ஐஎன்டியூசி தோழர்கள் எல்லா எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் போட்டியிட்டாலும் உறுதுணையாக இருந்து வெற்றி வாய்ப்பிற்கு பாடுபடுவார்கள். அதே போல தமிழ்நாடு ஐஎன்டியூசிக்கு விரும்புகிற ஒரு சிலர் போட்டியிடுகிறவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். தமிழ்நாடு ஐஎன்டியூசி நாங்கள் ஏகமனதாக தீர்மானம்.
இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.